நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம், அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், மிதுனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு மற்றும் சூரியன். ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம். சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு, இந்த ரெண்டு கிரகங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கு. இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன? இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலே. அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆனி மாதத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை. சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆனி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். ஆனி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது. இந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆனி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம், அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆனி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள், அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆனி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா, அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆனி கேட்டை, கேட்டைக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு.
அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது. அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது ஆனி அமாவாசை. இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய, ஒரே ராசியில் வரக்கூடிய நாள். அதே போல் பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது. அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம். சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, பாத சனி போயின்னு இருக்கு, ராகுவோடு சேர்ந்த சனியாக இருக்குது. அதனால் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு மற்றும் கேது அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை. இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம். இந்த ஆனி மாதத்தில் மகர ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்கார், கேதுவோடு சேர்ந்துருக்கார். அதனால் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு தொல்லைகள் வரும். அதாவது உங்களுடைய சௌக்கியங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய இடத்தை விட்டு வெளியில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பொதுவாகவே இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வேலைக்கு பார்த்துட்டு இருந்தேனால் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசு அரசாங்கம் சார்ந்த தொழில்களாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். கடன், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுக்கு புதனும் ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள், அதாவது சட்டம் அந்த மாதிரியான பிரச்சனைகள், court, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனை. ஏன்னா ஆறு எட்டு சம்மந்தப்படுறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் செல்லக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இருந்தாலும் குரு இருக்கிறதுனால அந்த அளவு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வை இருந்தாலும் ராசியை வந்து எந்த கிரகங்களும் பார்க்கல. அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. கேதுவும் எட்டாம் இடத்துல போய் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்து நிச்சயமாக மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே அஞ்சாம் இடத்துலையே வந்து சுக்கிரன் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், குழந்தைகள் மூலியமாக பெருமை, உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் குழந்தை பிராப்தி ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் மருத்துவ இன்டர்வென்ஷன், அதாவது மருத்துவத்தினுடைய இது பிரகாரம் தான் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது டாக்டர் மூலியமாக இந்த டெஸ்ட் டியூப் இந்த மாதிரியான விஷயங்கள், ஐவிஎஃப் இந்த மாதிரியான விஷயங்களில் போகிறவாளுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. இந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஒன்று, அதாவது மகர ராசிக்கு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச பச்சரிசி நெல் தானமாக கொடுங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, மொத்தத்தில் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு. சொத்துக்கள் விற்க வேண்டிய கட்டாயமாக இருந்தால் அந்த கா சொத்துக்கள் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம்.
இந்த மாதத்தில் உள்ளக்கூடிய உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஒம்பது ஆறுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வந்து இந்த கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் கண்டிப்பாக வணங்குங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி. ராசியிலேயே இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா குருவின் பார்வையில் இருக்கார். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெரிய மன அழுத்தம் இருக்காது. இருந்தாலும் உடல் உழைப்பு, அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் வந்து ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும். இந்தந்த விஷயங்களை அச்சீவ் பண்ணணும், இதை நம்ம பண்ணியே ஆகணுன்றது ரொம்ப ஓட்டம் ஓடுவீங்க. நிச்சயமாக அதற்குண்டான விடை இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அஞ்சாம் இடத்தினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் அங்கேயே இருக்குது, குருவும் அங்கேயே இருக்கார். இதனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை தான் மாத கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த மாத கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதை எடுத்தாலும், அதாவது ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சு ஏழு தொடர்பு குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டினுடைய சம்மதத்தின் மூலியமாகவே திருமணங்களோ எந்த ஒரு விஷயங்களோ முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு மூணாம் இடத்துல பார்த்தேனால் உங்களுடைய சுக்கிரன் வேறு இருக்கார். அவர் நாலாம் இடத்துல போகும்போது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு புதன் போகிறார். அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று பிரச்சனைகளை கொடுப்பார். ஏன்னா மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் புதிய முயற்சிகளை பண்ண பார்ப்பீங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஆனால் சற்று பின்னடைவுகளும் உண்டு. அதில் அதாவது கூட்டுத் தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் கடுமையாக போகக்கூடிய, ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்த செவ்வாய், அதனால் வேகம் அதிகமாகி பேச்சுக்கள் அதிகமாகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்களோடும் உறவாடுவது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற வார்த்தைகளோ பேச்சுக்களோ இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் ஒரே வாரத்தில் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு செலவுகள், புதிய கடன்கள் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் குழந்தைகளுடைய படிப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா மூணாம் இடத்தின் அதிபதி சம சப்தமத்தில் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால முயற்சிகள் வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால், அதாவது ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தா, ஏன்னா நாலாம் தேதி அதிகாலை வரலும் வருது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் பொழுது உங்களுக்கு மனக்காரகன் மனசினுடைய கிளேசத்தை ஏற்படுத்துவான். ஏற்கனவே உங்களுக்கு சனியும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால ரொம்பவும் அதீதமான அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் அபிஷேகத்துக்கு பால் வந்து தான் கொடுங்கோ, கொடுத்துட்டு வாங்கோ. அது வந்து உங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த பொதுவாக பார்த்தோம்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம், mechanical engineering, automobile engineering, construction, அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான கருப்பு மண், கருப்பு துணி, அதை தவிர வந்து கீழ்த்தட்டு இது அதாவது வேலை செய்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், அந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க, போராளிகள், அதாவது இந்த ரெவல்யூஷனரி லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போராளிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்கிறதுனால போராளிகளினுடைய வாய்ஸ் வந்து அந்த அளவு எடுபடாது. ஏன்னா குருவினுடைய பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நாலாம் இடம் போகிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஆறாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். குழந்தைக்காக அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. சப்தமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சிறு சிறு தொல்லைகளை எதிர்பார்த்தவர் மூலியமாக கொடுக்கக்கூடும். இருப்பினும் முயற்சிகளில் வெற்றி பெறும்.
பா போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றிகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டுத் தொழிலில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதிக முதலீடு பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சந்திராஷ்டம காலம். இந்த கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த இந்த இதுக்கு அதாவது சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு வர்றதும் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். மா வருட கிரகம் அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு ஏழரை சனி, பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான். இந்த காலகட்டத்தில் பன்னெண்டாம் இடத்துல சனி, அவரோட சேர்ந்து ராகுவும் இருக்கிறது. தேவையற்ற அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். வேலையில் மாற்றங்களை கொடுக்கும், ஏற்றங்களை கொடுக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பற்றி தான் நம்ம பார்ப்போம். இந்த மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு, மனை, வாகனம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிலம் சார்ந்த புதிய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் ரெண்டாம் இடத்துலேயே சுக்கிரன், அதாவது மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சில முயற்சிகள் எல்லாமே தடைபட்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். புதிய முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான புதனும் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். ஆட்சி பெற்று போயிருக்கிறது மிகவும் விசேஷம். இதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதாவது பரீட்சை, அதாவது புதுசாக வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். அது வந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச இது அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க. இதில் பசுமாட்டுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு, அதுவும் வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் வாழ் உயிரினங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க முகவர்கள், பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் வரும், புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சந்திராஷ்டம தினம்னு சொல்லக்கூடிய மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தவிர்க்கிறது நல்லது. அது தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய வாய்ப்பும், தந்தைக்கு உடல்நிலையில் ஆஸ்பத்திரி வரலும் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். அரசாங்கம், அரசு சார்ந்த ஊழியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணிதம் சம்பந்தமான விஷயங்கள், அதை தவிர வந்து ஆடிட்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து புதனும் மாறுறதுனால அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். அதை தவிர வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சிறு சிறு பிரச்சனைகளை உடல் நலத்தில் உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரத்த அழுத்தம் வரக்கூடியதும் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் வணங்கிட்டு வர்றதும், கண்டிப்பாக தட்சிணாமூர்த்திக்கு ஒரு மஞ்சள் கலர் சால்வை போய் கொடுத்துட்டு வர்றதும், அதாவது துணி வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.